நேசின்னா என்ன சொல்லுவோம்? எல்லாரையும் நேசிக்கிற ஆண்டவர், எல்லாருமே அன்பா இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவோம். ஆண்டவர் அப்படி சொல்ல, நீ இந்த ஒரு அன்புக்கு ஒரு அளவு சொல்லுகிறார். உன்னை நேசிக்கிற மாதிரி அவங்கள நேசிக்கிறியா? உங்க மகளை நேசிக்கிற மாதிரி மருமகளை நேசிக்கிறீங்களா? உங்க தாயை நேசிக்கிற அளவு அதே மாதிரி உங்களுடைய மாமியாரை நேசிக்கிறீங்களா? உன் அன்பு மாறுபடுதே. அப்ப இயேசு எதிர்பார்க்கிற அன்பு எப்படிப்பட்டது? இயேசுவின் அன்பு. அதுதான் நம்ம கற்றுக்கொள்றோம். ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார்.
உலகம் முழுவதையும் ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்த போகிற ஒரு எழுப்புதல் அக்கினி இந்தியாவிலே போடப்படுகிற காலம் வந்துவிட்டது. ஒரு பக்கம் எழுப்புதல் நடக்கும் பொழுது இன்னொரு பக்கம் உபத்திரவத்தை சந்தித்து தான் ஆக வேண்டும். அதற்கு மத்தியிலே எனக்காக நிற்க ஆயத்தமா? அந்த எழுப்புதல் அக்கினி அந்த அளவிற்கு மாற்றத்தை கொண்டு வந்தது. தமிழ்நாட்டில் இந்த மாற்றம் வரப்போகிறது, இந்தியாவில் இந்த மாற்றம் வரப்போகிறது.
பிரியமானவர்களே, எழுப்புதல் அக்கினி என்ற இந்நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். தேவனுடைய எழுப்புதல் பணியை தேசமெங்கும் பரவ செய்ய நம்முடைய ஆண்டவர் நம்மை சீஷர்களாய் தெரிந்து கொண்டிருக்கிறார். சீஷர்களாகிய நாம் இயேசுவின் சுபாவங்களில் வளர்ந்து பெருக வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் மனிதனாய் வாழ்ந்த நாட்களில் எல்லாரிடத்திலும் அன்புள்ளவராயிருந்தார். பாவத்தை வெறுத்தார், ஆனால் பாவிகளின் சிநேகிதன் என்று அழைக்கப்பட்டார். தன்னை வெறுத்தவர்களையும் மன்னித்து தன் அன்பை எல்லாரிடத்திலும் வெளிப்படுத்தினார். தன்னிடத்தில் வருகிற அனைவரையும் அவர் நேசித்து நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். ஆம் பிரியமானவர்களே, நாம் அனைவரும் இயேசுவை போல் பிறரை நேசிப்போம், எழுப்புதலை காண்போம். இப்பொழுதும் சகோதரர் மோகன்.c. லாசரஸ் அவர்கள் தேவனுடைய செய்தியை பகிர்ந்து கொண்டு உங்கள் ஆசீர்வாதங்களுக்காக ஜெபிப்பார்கள்.
இயேசுவை போல நம்ம மாறணும். அதுதான் ஆண்டவருடைய விருப்பம். நம்மை மாற்றுகிறவர் பரிசுத்த ஆவியானவர். அதுக்குதான் வேத வாசிக்கிற ஜெபிக்கிறது எல்லாமே அவரை போல நம்ம மாறணும் என்பது. அதனால நம்ம இயேசுவாகிவிட முடியாது. இயேசுவை போல நம்ம மாறுவதற்கு ஆவியானவர் வழி நடத்துவார். அதனால் நானும் இயேசு ஆயிட்டேன், நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடாது. அந்தி கிறிஸ்துவின் ஆவி. சிலர் அப்படி ஆயிடுவாங்க, நீ கடவுள் ஆயிரலாம் அப்படிம்பாங்க. கடவுள் ஆயிர முடியாது. கடவுள்ன்ற ஒரே ஒருத்தர் தான், இயேசு கிறிஸ்து தான். அவரை போல நம்முடைய சுபாவங்கள் குணங்கள் மாறும். அதுல ஒன்றுதான் இப்ப பார்த்திருக்கிறோம், அன்பு. இயேசுவை போல அன்பு. அவர் எல்லாரையும் நேசித்தார், யாரையும் புறக்கணிக்கல, பாவி என்று யாரையும் தள்ளவில்லை. எல்லாரிடத்திலும் அவர் அன்பு காண்பித்தார். அந்த அன்பு, இயேசுவின் அன்பு, என் உள்ளத்தை அன்பால் நிரப்பி என்னை உம்மை போல் ஆக்கும். கடந்த நாட்கள்ல அதை பற்றி தியானித்தோம்.
அதை பற்றின இன்னும் சில விளக்கங்களை சொல்லும்படி ஆண்டவர் பேசினார். என்ன கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. நான் இந்த பாட்டை பாடி பாடி அடிக்கடி ஜெபிப்பேன், உம்மை போல் ஆக்கும் என்னை, உம்மை போல் ஆக்கும் ஆண்டவரே, உம்மை போல பரிசுத்த எனக்கு வேணும், உம்மை போல தாழ்மை எனக்கு வேணும், உம்மை போல சாந்த குணம் எனக்கு வேணும், உம்மை போல தாழ்மை எனக்கு வேணும், அது மாதிரி உம்மை போல அன்பு எனக்கு வேணும், உம்மை போல மனதுருக்கம் எனக்கு வேணும், உம்மை போல நான் ஜெபிக்கணும், உம்மை போல நீர் பெற்றுக்கொண்டதை போல அபிஷேகம் எனக்கு வேணும், உம்மை போல நான் ஊழியம் செய்யணும். இது மாதிரிலாம் ஒன்னொன்னா தியானித்து ஜெபிப்பேன். அதுக்கு தான் 4 சுவிசேஷங்களை திரும்ப திரும்ப நான் வாசித்திருக்கிறேன். இப்படி ஒரு நாள் இயேசுவை போல அன்பு வேணும்னு ஜெபிக்கும் போது சில வசனங்களை கொண்டு ஆண்டவர் பேசினார். நம்ம ஒரு காரியத்துக்கு ஜெபிச்சு ஒரு வசனத்தை தியானிக்கும் போது அது சம்பந்தப்பட்ட இன்னொரு காரியத்தை ஆண்டவர் உணர்த்தி நம்ம முழுமையாய் வழி நடத்துவார். அதுல ஒரு காரியம் பாருங்க, யோவான் எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம், யோவான் 13ஆம் அதிகாரம் 34, 35 வசனம். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாய் இருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். இயேசு தன் சீஷர்களை பார்த்து, தன்னை பின்பற்றுவர்களை பார்த்து சொல்றார். அப்ப இதன்படி நீங்க நடக்கணும். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்ளுவார்கள் என்றார். இயேசுவனுடைய சீஷர்கள் எப்படி இருப்பாங்க? எல்லாரிடத்துல அன்பா இருப்பாங்க. அதான் ஆண்டவர் சொல்றார். நீ அன்பா இருந்தா நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்ளுவாங்க. நீங்க இயேசுவை பின்பற்றுகிற சீஷர்கள் எப்படி தெரியும்? ஒரு பேட்ஜ் அணிந்து கொள்வதனாலயா, சிலுவை போட்டுக் கொள்வதனாலயா, அல்லது கையில பைபிள் வச்சுட்டு அப்படியே பரிசுத்தமா நடக்கிறதுனாலயா? எப்படி இயேசுவின் சீஷர் என்று அறிந்து கொள்ளுவாங்க? என்ன அடையாளம்? இயேசு சொல்றாரு, நீங்கள் ஒருவர் ஒரு அன்பா இருந்தா நீங்க என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்ளுவாங்க. அப்ப அன்பா இருங்க. இதை குறித்து நான் தியானித்து எனக்கு அந்த அன்பு வேணும்னு ஜெபிக்கும் போது ஆண்டவர் இன்னொரு வசனம், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 22ஆம் அதிகாரம் 37, 38, 39 வசனம் வாசிக்கிறேன். இயேசு அழகான ஒரு காரியம் சொல்றார். இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இது முதலாம் பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. பழைய ஏற்பாட்டுல நிறைய கற்பனைகள், அதுல முக்கியமானது 10 கற்பனைகள். இப்ப இயேசு சொல்லுகிறார், அதெல்லாம் விட்டு நான் எல்லாத்தையும் சுருக்கி 2 கற்பனையா சொல்றேன். ஒன்று, தேவனிடத்தில் அன்பு கூறுவது, முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு அவரிடத்தில் அன்பு கூறுவது.
ரெண்டாவது, சக மனிதரிடத்தில் அன்பு கூறுவது. பிறனிடத்தில் அன்பு கூறுவதுன்னா எல்லாருமே, நம்மை தவிர எல்லாரும், நம்முடைய குடும்பத்தார் மட்டுமல்ல, நம்ம தெருவில் உள்ளவங்க, கிராமத்தில் உள்ளவங்க, பட்டணத்தில் உள்ளவங்க, கூட வேலை பார்க்கறவங்க, கூட படிக்கிறவங்க, கூட பிசினஸ் பண்றவங்க, நம்ம பார்க்கிற எல்லாரையும் நம்ம நேசிக்கணும் அப்படின்னு இயேசு ஒரு கட்டளை கொடுக்கிறார். அது எப்படி இது குறித்து எல்லாரையும் நேசிக்கிற ஆண்டவரே அப்படிலாம் நான் சொல்லி இருக்கிறேன். ஆனா அந்த நாள்ல எனக்கு ஞாபகம் இருக்குது, ஒரு மாடியில உட்கார்ந்து நான் தியானிக்கும் போது, இது ஒரு ஊழியத்துக்கு போயிருந்த சமயம், இந்த வசனத்தை கொண்டு பேசும்போது நான் கண்ணீர் விட்டு அழுதேன். நான் அதில் குறைவுபட்டிருப்பதை ஆவியானவர் உணர்த்தினார். எப்படி உணர்த்தினார்? நான் தான் எல்லாரையும் நேசிக்கிறேன்னு, யாரையும் வெறுக்கலையே அப்படின்னு சொன்னாலும் ஆண்டவர் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார். உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக, இதுதான் என்னுடைய கட்டளை. நீ மற்றவங்களை நேசிக்கிற உண்மைதான், ஆனா உன்னை நேசிக்கிற மாதிரி நேசிக்கிறியா? இதான் வசனத்தின் மூலம் ஆண்டவர் என்கிட்ட பேசின, உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் நீ அன்பு கூறுகிறாயா? அப்படின்னா என்னது ஆண்டவர்? எல்லாரையும் நான் நேசிக்கிறேன், எல்லாத்துக்கிட்ட அன்பா தானே இருக்கிறேன். உதாரணத்துக்கு ஆண்டவர் சொன்னார், நான் உனக்கு இயேசுடைய ஊழியம் தந்திருக்கிறேன், இந்த ஊழியத்தை நீ நேசிக்கிறல்ல? ஆமா நேசிக்கிறேன். அதே மாதிரி இன்னொருத்தர் செய்யற ஊழியத்தை உன்னால் நேசிக்க முடியுதா? அதே அளவு நீ நேசிக்கிறது உண்மை. இந்த ஊழியத்தை எந்த அளவு நேசிக்கிறியோ அந்த அளவு நேசிக்கிறியா? எனக்கு பதில் சொல்ல முடியல. இது ஆண்டவர் கேட்ட கேள்வி. வசனம் என்ன சொல்லுது? இயேசு சொல்றாரு, உன்னிடத்தில் அன்பு கூறுவதை போல நீ பிறனிடத்தில் அன்பு கூறு. நமக்கு விளக்கம் தெரியல. ஆண்டவர்கிட்ட நம்ம எல்லாம் கரெக்டா இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். அப்ப ஆண்டவர்கிட்ட கேட்ட போதுதான் சொன்னார், நீ இயேசுடைய ஊழியத்தை நேசிக்கிற அளவு நீ அந்த ஊழியத்தை நேசிக்கிறியா? என்னால பதில் சொல்ல முடியல. என் அன்பு குறைவுபட்டிருந்தது, அந்த அளவு நேசிக்கல. அவங்களையும் நேசிக்கிறேன், அவங்களுக்காக ஜெபிக்கிறான்னு சொன்னா, சரி இயேசுடைய ஊழியத்துக்கு எப்படி நீ ஜெபிக்கிற அதே அளவு அந்த ஊழியத்துக்கு ஜெபிக்கிறியா? அவங்களுக்காக ஜெபிக்கும் அதே பாரத்தோட அதே மாதிரி ஜெபிக்கிறியா? இல்ல இல்ல, அங்கதான் அன்பு குறைவுபடுகிறது. இயேசு கற்றுக் கொடுத்த அன்பு என்னது? சும்மா எல்லாரும் நேசிக்கிறேன்னு சொல்றதா? கடவுள் இல்லைன்னு சொல்ற மனுஷன் கூட அன்பா தான் இருக்கிறான், எல்லாத்திட்டையும் அன்பு இருக்குது. ஆனா இயேசு சொல்லுகிற அன்பு எப்படிப்பட்டது? உன்னிடத்தில் அன்பு கூறுவதை போல பிறனிடத்தில் நீ அன்பு கூறுகிறாயா என்பதுதான். நீங்க யோசித்து பாருங்க, அப்படி நேசிக்கிறீங்களா? உங்க மகளை நீங்க எப்படி நேசிக்கிறீங்களோ அதே மாதிரி உங்களுடைய மருமகளை நேசிக்கிறீங்களா? மருமகளை நேசிக்கிறேன்னு சொல்லுவீங்க, உங்க மகளை நேசிக்கிற அளவு நேசிக்கிறீங்களா?
உங்க தாயை நீங்க நேசிக்கிறீங்களா? அதே அளவு உங்களுடைய மாமியாரை நேசிக்கிறீங்களா? இதுதான் இயேசு சொல்றாரு. இந்த வசனத்துக்கு அதான் அர்த்தம். இயேசு சொல்றாரு, உன்னிடத்தில் அன்பு கூறுவதை போல பிறனிடத்தில் அன்பு கூறுனா என்ன அர்த்தம்? நேசின்னா என்ன சொல்லுவோம்? எல்லாரையும் நேசிக்கிற ஆண்டவர், எல்லாருமே அன்பா இருக்குன்னு சொல்லிட்டு போயிருவோம். ஆண்டவர் அப்படி சொல்ல, நீ இந்த ஒரு அன்புக்கு ஒரு அளவு சொல்லுகிறார். உன்னை நேசிக்கிற மாதிரி அவங்கள நேசிக்கிறியா? உங்க மகளை நேசிக்கிற மாதிரி மருமகளை நேசிக்கிறீங்களா? உங்க தாயை நேசிக்கிற அளவு அதே மாதிரி உங்களுடைய மாமியாரை நேசிக்கிறீங்களா? அதுதான் நம்ம சொல்றாரு. நீ ஒன்ன நேசிக்கிற மாதிரி இன்னொரு ஊழியத்தை நேசிக்கிறியா? நீ ஜெபிக்கும் போது அதே அன்போடு அதே பாரத்தோடு ஜெபிக்கிறியா? உன் அன்பு மாறுபடுதே. அப்ப இயேசு எதிர்பார்க்கிற அன்பு எப்படிப்பட்டது? இயேசுவின் அன்பு. அதுதான் நம்ம கற்றுக்கொள்ற ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். இந்த அன்பு எனக்கு வேணும் ஆண்டவரே. இதுதான் நான் விழுந்து அழுது, ஆண்டவர் அந்த அன்பு எனக்கு வேணும். நீங்க எதிர்பார்க்கிறீங்களே என்ன நேசிக்கிற மாதிரி நான் மற்றவங்களை நேசிக்கணும்னு, அந்த அன்பு எனக்கு வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி கண்ணீர் விட்டு அழுது தேவ சமூகத்தில் நான் ஜெபம் பண்ணினேன். அதுதான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இயேசு எனக்கு கற்றுக் கொடுத்ததை தான் உங்களோட நான் பேசுகிறேன். என்னுடைய ஜெப நேரத்தில் ஆண்டவர் என்னோடு பேசினது எனக்கு கற்றுக் கொடுத்தது. சும்மா அன்பா இருக்கிறேன், எல்லாத்துக்கிட்டையும் நேசிக்க தானே செய்யறேன் சொல்லும் போதே சிலர் எரிச்சல்னு சொல்லுவாங்க. நான் அன்பா தான் இருக்கிறேன், எல்லாத்துக்கிட்ட அன்பா தானே இருக்கிறேன் சொல்லும் போதே இந்த கோபமும் எரிச்சல், அன்பு இல்லாம சொல்லுவது. அப்படி இல்லை. உண்மையான அன்பு நம்முடைய இயேசுவின் அன்பு உள்ளத்தை நிரப்பணும். அப்ப ஆண்டவர் சொல்ல, உதாரணத்துக்கு வர்ற ஆண்டவர் எனக்கு ஒண்ணுன்னா கற்றுக் கொடுத்தாரு. பேசடிய ஊழியத்துல நான் மாத்திரம் இல்ல, நிறைய ஊழியர்கள் இருக்காங்க. 300 இப்ப 400 பேர் வந்துட்டாங்க. இயேசுடிகா குடும்பம் பெருசா பெருகி விட்டது. ஆண்டவர் சொன்னாரு, அவங்க எல்லாம் அவங்க கூட பணி செய்யற இவர்கள், அவங்கள நீ எப்படி நேசிக்கிற? உன்னை போல நேசிக்கிறியா? உன்னை ஊழியக்காரன் சொல்ற, அப்ப அவங்கள நான் அவங்களே ஊழியக்காரரை போல தான் நேசிக்கிறேன். ஒவ்வொருவரையும் இந்த ஊழியத்துல கர்த்தர் ஊழியர்காரனா ஊழியக்காரியா கொண்டு வந்திருக்கிறார். அப்ப என்ன நான் எப்படி நேசிக்கிறேன் அப்படித்தானே என் உடன் ஊழியர்களை நேசிக்கணும். அதனால்தான் நாங்கள் வெளியெல்லாம் போகும்போது எங்களுடைய ஊழியத்தில் வருவாங்க. எனக்கு வண்டி ஓட்டக்கூடிய டிரைவர் இருக்கிறாங்க, கூட எப்பவுமே இருந்து எனக்கு உதவி செய்கிற பிஏன்னு உலக வழக்கத்துல சொல்லுவாங்க. பிஏம்பாங்க, அவங்கள டிரைவரும்பாங்க. ஆனா நான் போற இடத்துல இவங்க யார் பிரதர்னு கேட்டா இவங்க டிரைவரு, இவங்க என் பிஏ அப்படிலாம் சொல்ல மாட்டேன். என் கூட ஊழியம் செய்யற ஊழியர்கள் அப்படிதான் சொல்லுவேன் நான். இவங்க டிரைவர் எங்க அப்படிலாம் சொல்ல மாட்டேன். டிரைவர் வண்டி ஓட்டுவர் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியம். ஆனால் என்னோடு கூட ஊழியம் செய்யற ஊழியக்காரர். அப்பதான் அவங்க எனக்கு கொடுக்கிற கனத்தை அவங்களுக்கு கொடுப்பாங்க.
அதை நான் விரும்புகிறேன். நான் போற இடத்துல அப்படிதான் நான் சொல்லுவேன். என்னுடைய உடன் ஊழியர்கள், என் உடன் ஊழியக்காரிகள், நாங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுகிற ஊழியம் செய்கிறோம். நான் கிரேட், நான் தான் பெரிய லீடர், இவங்கெல்லாம் கீழே. இந்த சிந்தை கூட எனக்கு வராதபடி ஆண்டவர் காத்து கொள்ள வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். நாங்கள் எல்லாம் சேர்ந்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிறோம், அவ்வளவுதான். அப்போ அவங்க என் உடன் வேலையாட்கள், உடன் ஊழியர்கள் அப்படிதான். அப்போ அவங்களை எப்படி நீ நேசிக்கிற அப்படின்னு கேட்டா, எனக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்து நான் செய்யறதை உங்களுக்கு சொல்றேன், இது கரெக்டா தப்பா நீங்க டிசைட் பண்ணுங்க. எனக்கு ஆரம்ப காலத்திலிருந்து ஒரு பழக்கம், திருமணமாகறதுக்கு முன்னாலேயே நான் வந்து வாலிபனா இருக்கும்போது எங்காவது ஊழியத்து போனா கூட ஊழியெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பும் போது வெறும் கையா வரவே மாட்டேன். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா இருக்காங்க, அப்பா இருப்பாங்க, உடன் பிறந்த சகோதரர் இருப்பாங்க. ஏதாவது பலகாரம் வாங்கிட்டு வருவேன். அந்த ஊரில் எது விசேஷமோ அதை வாங்கிட்டு வருவேன். அது எனக்கு பழக்கம். அப்படியே வெறும் கையோட எங்கேயும் போறதுக்கு எனக்கு விருப்பம் இருக்காது. இப்போ ஒரு வீட்டுக்கு போனால் ஏதாவது அவங்களுக்கு ஒரு கொண்டு ஒரு பழங்களோ ஏதோ கொண்டு போகணும். இது என்னுடைய பழக்கம். எனக்கு சின்ன வயசுலேருந்து அப்படி ஆயிற்று, வாலிப வயசுல இருந்தே எனக்கு வந்து விட்டாரு. அப்பவே அப்படிதான் செய்வேன். அது மாதிரி இப்பவும் அது மாதிரி போனால் வீட்டுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரேன். சில சமயம் சில சூழ்நிலை முடியாமல் ஆயிருமே தவிர பெரும்பாலும் நான் அது மாதிரி தான் வருவேன், வீட்டுக்கு ஏதாவது வாங்கி கொண்டு. அப்போ நான் வாங்கிட்டு வரும்போது என் கூட ஊழியம் செய்கிறவங்க அவங்களுக்கும் குடும்பம் இருக்குல்ல, அவங்களுக்கும் மனைவி பிள்ளைகள் இருக்காங்கல்ல, அவங்களும் அப்பா வெளியே போயிட்டு வராங்க, ஏதாவது கொண்டு வராங்க, பிள்ளைகள் எதிர்பார்க்கும்ல. இந்த சிந்தையை கர்த்தர் உண்டாக்கினார். அதனால எங்களோட ஊழியத்துக்கு நாங்கள் 4 நாள் குருசேட் போறோம் அப்படின்னு சொன்னா எனக்கு கொடுக்கிற காணிக்கையை அவங்களுக்கு பகிர்ந்து கொடுப்பேன். வீட்டுக்கு ஏதாவது வாங்கிட்டு போங்க. திருப்பத்தூருக்கு போவோம் ஊழியத்துக்கு, 3 நாள் உபவாசத்துக்கு 15, சில சமயம் 20 பேர் போவோம். வேலைன்னா பல டீம் வருவாங்களா, மியூசிக் டீம் வருவாங்க, ரெக்கார்டிங் எடுக்கிறதுக்கு வருவாங்க. 15-20 பேர் போவாங்க இயேசுடிக்கா ஊழியத்திலிருந்து. அதை முடிஞ்சு வரும்போது கேட்டு பாருங்க, நான் பேசுறது வெளிப்படை, எங்க ஆட்களும் கூட தான் வந்து கவனிக்கிறாங்க. நான் போய் சொன்னா அவங்களே கேள்வி கேட்பாங்க. அவன்கிட்ட சொல்லி எல்லாருக்கும் எத்தனை பேர் வந்திருக்காங்க அத்தனை பேருக்கும் நான் பகிர்ந்து கொடுப்பேன். எனக்கு கூட இயேசுடிக்க ஊழிய காணிக்கை கொடுக்க மாட்டேன். எனக்கு கொடுக்கறதுல அவங்களுக்கு ஷேர் பண்ணி ஏதாவது வீட்டுக்கு போகும் பலகாரம் பழங்கள் ஏதாவது வாங்கிட்டு போங்க. எல்லாருக்கும் 20 பேருக்குமே கொடுப்பேன். எங்க ஊழிய லீடர்கிட்ட எங்க கூட பணி செய்யறவன்ட்டு கேட்டு பாருங்க தெரியும். ஏன் வெளிநாட்டு போனா கூட நாங்க 4-5 பேர் போனா கூட ஊழியெல்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு நாள் ஒரு பொருள் வாங்கினா எல்லாத்துக்கும் நான் காசு கொடுத்து வாங்கிக்கொள்ளுங்க, உங்க வீட்டுக்கு ஏதாவது வாங்கிக்கொள்ளுங்கன்னு சொல்லி கேட்டு பாருங்க. சில சமயங்களுக்கு ராத்திரி பகல ஊழியம் இருக்கும், எங்கேயும் கடைக்கு போய் டைம் இருக்கு. ஏர்போர்ட்ல வந்த பிறகு கூட அவங்க வீட்டுல குழந்தைகள் இருக்கு, அவங்க போகும்போது அந்த பிள்ளைகள் அப்பா வெளிநாடு போயிட்டு வந்திருக்காங்கன்னு வந்து நிற்கும். அப்போ வந்து ஏர்போர்ட்லயாவது ஸ்வீட் வாங்கி நீங்க கேட்டு பாருங்க, 10 பேர் 12 பேர் வந்தாலும் எல்லாருக்கும் நான் வாங்கி கொடுப்பேன். இதுதான் கர்த்தர் என்னை கற்றுக்கொடு. நீ உன்னை நேசிக்கிறல்ல, உன் குடும்பத்தின் மேல் அக்கறையா இருக்கல்ல, அந்த குடும்பத்தின் மேல் அக்கறையா இருக்கணும். இந்த சிந்தை உனக்கு இருக்கணும்னு கற்றுக் கொடுத்தவர் இயேசு.